Hello world for ever. Fruits இருக்குது பார்த்தீங்களா? பழங்கள் சாப்பிட்றதில்ல. ஒரு சில பேருக்கு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் Fresh Fruit சாப்பிடுவாங்க. அதாவது உலர்ந்த பழத்தை ஒரு சில பேர் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த தண்ணி உள்ள ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அந்த பழத்தை, உடனே பறித்த பழத்தை வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு பழங்களில் எந்த பழங்கள் வந்து மிகவும் சிறந்தது, இதில் எதில் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எனிவே Pandi Statement. அதாவது இப்போ வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் அதை வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது கிளைசமிக் இண்டெக்ஸ்னால் நம்ம சாப்பிட்ட ஒரு உணவுப் பொருள் வந்து எவ்வளோ சீக்கிரமாக நம்ம பிளட்டில் வந்து சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்றத வச்சு லோ, மீடியம், ஹை இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ரைஸ் எடுத்துக்கோங்க. ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஹை லெவல் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இருக்கும். அதே போல் தான் இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது உலர்ந்த பழத்துக்கும் அது போல் Fresh Fruitsக்கும் வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா லோ டு மீடியம், அதாவது Fresh Fruitல் வந்து இருக்குது. இதே வந்து ஒரு உலர்ந்த பழத்தை சாப்பிடும்போது மீடியம்லேருந்து ஹை லெவல் கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இருக்குது. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பழத்தை வந்து உலர்றதுக்கு வந்து ஹை அதாவது ஒரு 50 to 70 degree செல்சியஸில் வச்சு ஓவன்லேயோ இல்லை அதில் உள்ள அந்த நீர்ச்சத்து எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. ஸோ அந்த நீர்ச்சத்தை எடுத்துகிட்டு சுகரை வந்து அதில் எக்ஸ்ட்ரா வந்து டேஸ்ட் கிடைக்கணும், இனிப்பு கிடைக்கணுன்றதுக்காக ஆட் பண்ணுறாங்க. ஸோ அது போல் அந்த கலருமே வந்து எக்ஸ்ட்ரா கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இதே நீங்கள் Fresh Fruitனா உங்களுக்கு நீர்ச்சத்து வந்து கிட்டத்தட்ட 90% அளவுக்கு கிடைக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு Fresh Fruit எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட நீர்ச்சத்து வந்து ரொம்ப கம்மியான அளவு நீர்ச்சத்து தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள்னால் நீங்கள் வந்து Fresh Fruits வந்து எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ அதோட சுகர் லெவலுமே வந்து இதில் நேச்சுரல் சுகர் மட்டும்தான் இருக்கும் நீங்கள் சாப்பிடக்கூடிய பழங்களில். இதே வந்து நீங்கள் கடைகளில் வாங்கக்கூடிய இந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இதே வந்து Fresh Fruitல் வந்து அந்த பழத்தை வந்து பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு சில கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் லெவலுக்கு எடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய குவான்டிட்டியை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதே நீங்கள் Fresh Fruitsஐ வந்து எடுத்துக்கொள்ளும்போது அதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் Fresh Fruits வந்து கம்மியான அளவு வால்யூம் எடுத்துக்கிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடும். இதே வந்து நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது நீர்ச்சத்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதிக அளவு குவான்டிட்டியான அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் அதாவது ஹெல்த்தியாக இருக்கணும், ஸோ கரெக்டாக நம்மளுடைய பாடியை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம எப்பயுமே Fresh Fruitsஐ வந்து எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ இதே வந்து கொஞ்சம் உடம்பு போடணும், அதாவது கொஞ்சம் வெயிட் இதாகணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அளவோடு எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ அதிகமாக எடுத்துக்கிறாம அளவோட ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது எப்பயுமே பெட்டர். ஸோ நீர்ச்சத்து, சுகர் லெவல் இது எல்லாமே Fresh Fruitsல் வந்து, அதாவது Fresh Fruitல் வந்து சுகர் லெவல் கம்மியாக இருக்குது, நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சுகர் லெவலும் அதிகமாக இருக்குது, தண்ணிச்சத்து வந்து கம்மியாக இருக்குது ட்ரை ஃப்ரூட்ஸில். ஸோ இது எல்லாமே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் Fresh Fruitsல் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஃப்ரென்ஸ். ஸோ இதில் என்னென்ன ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் அனுப்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.